சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து குழந்தைகள் மாறுவேடத்தில் பேரணி மேற்கொண்டது பலரையும் கவர்ந்தது. ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் குழந்தைகள் அமைப்பான சில்ட்ரன் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன் சார்பில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இன்று மாலை ஐந்து மணி அளவில் குழந்தைகள் பங்கேற்ற பேரணி நடைபெற்றது. மண்ணின் கைகள் இந்தியாவில் இதயங்கள் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த பேரணியில் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் மரங்கள், செடி கொடிகள், பழங்கள், காய்கறிகள் போன்று வேடமணிந்தும் விவசாயிகள் போன்ற வேடமணிந்தும் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி பேரணி மேற்கொண்டனர். கோவை கரும்புக்கடை பூங்கா நகர் பகுதியில் துவங்கிய இந்த பேரணியானது இலாஹி நகர், பிஸ்மி நகர், சலாமத் நகர் ஆகிய பகுதிகள் வழியாக சென்று கரும்புக்கடை பகுதியில் நிறைவடைந்தது. நூற்றுக்கணக்கான குழந்தைகள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து மாறுவேடத்தில் பேரணி மேற்கொண்டது அங்கிருந்த அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது.
பசங்களை முன்னாடி, ரெசினா சிஸ்டர், ரெசினா சிஸ்டர், ரெண்டு பசங்களை முன்னாடி வர சொல்லுங்க, பெரிய பசங்க. மரம் வச்சா மழை வரும், மழை வந்தா வாழ்வு வரும். பசுமை நிறைந்த
இங்க பாரு, இங்க.
தேசமே நினைக்கணும்னு அவசியம் இல்லை. ஷேக் தமிழ் வாசிக்கிற மாதிரி ஒருத்தர் இருக்கணும். வாலண்டியர்ஸ் வாசிக்க கூடாது.